ஜிம்மாங்கிற ராஜா அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தார். அவருக்கு மக்கள்கிட்ட வரி வசூல் பண்ணுறது அலாதி பிரியம். அவருக்கு ஸ்னேக் பாபுங்கிற பாம்பு சேவகனாகவும் மந்திரியாகவும் இருந்துச்சு. ராஜாவுக்கு எல்லா எடுபடி வேலையும் அதுதான் பார்க்கும். டேய் ஒழுங்கா கண்ணாடியை போயிடா மடையா மடையா அப்படின்னு இந்த நேரமும் நம்ம ஸ்னேக் பாபு ராஜா அடிப்பார். ராஜா போனதுக்கப்புறம் நம்ம ஸ்னேக் பாபு ராஜா செய்கிற மாதிரியே செஞ்சு பார்க்கும். அப்புறம் ஸ்னேக் பாபு நாளைக்கு நீ மக்கள்கிட்ட வரி வசூல் பண்ணிட்டு வந்துடு, அதான் உன் வேலைன்னு சொல்லிட்டு ராஜா தூங்க போகிறாரு. நம்ம ஸ்னேக் பாபு அதை யோசித்து யோசித்து டயர்டாகி போய் பஞ்சு மெத்தையில் படுக்கிறாரு. ஆஹா எவ்வளவு சுகம் அந்த மெத்தையில் படுத்த உடனே தூக்கம் வந்துடுதுப்பா தானா அப்படின்னு அப்படியே பஞ்சு மெத்தையில் உடம்பு அப்படியே நெளிச்சு நெளிச்சு வச்சு தலகாணியில் தலையை வச்சு படுக்கிறாரு. பக்கத்தில் நம்ம ராஜா படுத்திருக்கிறத பார்த்து ஸ்னேக் பாபுக்கு எந்த நேரம் பெருமை தான். ராஜாவே நம்ம பக்கத்தில் இருக்காரு படுத்திருக்காருன்னு பெருமையாக எப்போ பார்த்தாலும் பெருமை மட்டும்தான் அதுக்கு. அதை நினச்சி நினச்சி தூங்கும். அப்புறம் ராஜா சொன்ன மாதிரியே மக்கள்கிட்ட போய் பொற்காசுகளை பூரா வாங்கிட்டு வந்து ராஜாட்ட கொடுக்குது. பொற்காசுகள் நிறையா இருக்கிறத பார்த்தோன்னே ராஜாவுக்கு சந்தோஷத்தில் என்ன தெரியாமல் ஸ்னேக் பாபுவை அப்படியே வார்த்தைகளால் அள்ளி வீசுகிறாரு பெருமையாக. ஸ்னேக் பாபுக்கு பெருமை தாங்கலை. உடனே ராஜா ஸ்னேக் பாபுக்கு கிரீடத்தை வைக்கிறாரு, சிறந்த சேவகன்னு. நம்ம ஸ்னேக் பாபு ராஜாவுக்கு தெரியாமல் தான் வாழால சைடு கேப்பில் கொஞ்சம் பொற்காசில் ஆர்டிஸ்ட் போட்டு ஒளிச்சு வைக்கிறாரு. அப்புறம் ராஜா யோசித்து பார்க்குறாரு, நம்மகிட்ட இவ்வளோ பெருமை பேசுகிற ராஜாவுக்கு நம்ம பதிலுக்கு ஏதாவது செய்யணுமே, கைமாறு செய்யணுமேனு யோசிச்சு யோசிச்சு பார்க்கும்போது ஐடியா வந்துருச்சு ஸ்னேக் பாபுக்கு. டப்புன்னு ராஜா எதிர்பார்க்காத அளவுக்கு போய் ராஜாவுடைய முகத்தில் நச்சு நச்சுன்னு முத்தத்தை அள்ளி விரிசுறாரு. இதை எதிர்பார்க்காத ராஜாவுக்கு திடீர்னு ஆத்திரம் தலைக்கு ஏறிடுச்சு. என்கிட்டயே வந்து எனக்கேவா நீ முத்தம் கொடுக்குறேன்னு நம்ம ஸ்னேக் பாபுவை அடி அடின்னு வெள்ளு வெள்ளுன்னு வெளுக்கிறாரு. நம்ம ஸ்னேக் பாபு தலையில் ஒளிச்சு வச்சிருந்த பொற்காசுலாம் கீழே விழுகுது. நினச்சி நினச்சி ஸ்னேக் பாபுக்கு அழுகு தாங்கலை. முத்தந்தேல கொடுத்தோம், வேற என்ன தப்பாக செஞ்சோன்னு. இதையும் கோபம் அடங்காத ராஜா கம்பெடுத்து நம்ம ஸ்னேக் பாபுவை வெளு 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 வெளுன்னு வெளுக்கிறாரு. அதோட மட்டுமா விட்டாரு, இனிமே நீ முத்தங்கிறத வார்த்தையவே நினைக்கக்கூடாது, யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு பலூனில் நம்ம ஸ்னேக் பாபு தலையை கட்டி வச்சு வானத்தில் பறக்க விடுறாரு. நம்ம ஸ்னேக் பாபு அழுதுகிட்டே பறந்து போகிறாரு. அப்போ கீழே குடிசைக்குள்ள இருந்த வீரன் பார்த்து ஏதோ நினச்சி வில்ல நம்ம ஸ்னேக் பாபு தலையில் விடுறாரு. பலூன் திடீர்னு உடஞ்சி நம்ம ஸ்னேக் பாபு கீழே விழுந்துருது. இதை எதிர்பார்க்காத வீரன் வானத்துல இது ஏதோ பொருள் விழுதுன்னு நினச்சி கையில் பிடிச்சா பாம்பு. கோபத்தில் வந்துச்சு பாரு வீரனுக்கு. ஒரு ட்ரம்முக்குள்ள நம்ம ஸ்னேக் பாபு உள்ளே விட்டு அடி அடின்னு அடிச்சு மறுபடியும் பலூன் எடுத்து அது தலையில் கட்டி பறக்க விட்டுறாரு. நம்ம ஸ்னேக் பாம்பு ஒரே ஒரு முத்தம் கொடுத்ததுக்கு என்னை எம்பிட்டு கொடுமையாடா பண்ணுவீங்கன்னு நொந்து போ குத்தமா ஏன் குத்தமான்னு பாட்டை பாடிட்டு அடுத்து எவன்கிட்ட போய் சிக்கி வசமாக செருப்படி வாங்க போறேன்னு நினச்சிக்கிட்டு.